யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எங்கள் பதிவுகள் மூலிகைகள், நோய்கள் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்ததாக இருக்கும். இந்த பதிவுகள் அனுபவபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கும். இந்த பதிவில் இரவில் குழந்தைகள் ஏன் படுக்கையில் சிறுநீர் கழிக்கிறது, அதை எப்படி சரி செய்வது என்பதை பற்றியது. படுக்கையில் சிறுநீர் கழிப்பதை ஆங்கில மருத்துவம் என்யூரிசிஸ் என்று அழைக்கின்றனர். குழந்தைகளில் படுக்கையில் சிறுநீர் கழிப்பதற்கான காரணங்களை இனி பார்ப்போம். சிறு நீர்ப்பை வளர்ச்சியடையாமல் சிறிதாக இருப்பது, ஹார்மோன் சமநிலையின்மை, தூக்கக் கோளாறு, குடும்ப வரலாறு, மருத்துவ நிலை, குடல் புழுத் தொற்று, ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற பல காரணங்களைக் கொண்டது. ஆனாலும் மன அழுத்தம் மற்றும் மனநலக் குறைபாடே படுக்கையில் சிறுநீர் கழிப்பதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. முதலில் பிறந்த குழந்தைக்கும் அடுத்து பிறந்த குழந்தைக்கும் பிறக்கும் பொழுது இடைவெளி குறைவாக இருப்பது ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. முதல் குழந்தை பிறந்திருக்கும் பொழுது அடுத்து பிறந்த சிறிய குழந்தையை பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். அதனால் முதலில் பிறந்த குழந்தை மனநிலையிலும் உடல் ஆரோக்கியத்திலும் மிகவும் பின் தங்கிவிடுகிறது. அந்த குழந்தையை சவலக் குழந்தை என்று அழைப்பார்கள். இத்தகைய சவலக் குழந்தைகள் மனநலப் பாதிப்பால் இரவில் படுக்கையில் சிறுநீர் கழிக்க ஆரம்பிக்கின்றனர். இனி நாம் இரவில் படுக்கையில் சிறுநீர் கழிப்பதை தடுக்க செய்ய வேண்டிய காரியங்களை இனி பார்ப்போம். பகலில் போதுமான தண்ணீர் குடிக்கவும், ஆனால் மாலையில் திரவ ஆகாரத்தை குறைக்க வேண்டும். உங்கள் குழந்தை படுக்கைக்குச் செல்வதற்கு சற்று முன் தவறாமல் கழிப்பறைக்குச் செல்வதை உறுதி செய்யவும். இரவில் கழிவறைக்கு குழந்தை எளிதாக அணுகுவதை உறுதி செய்யுங்கள். கோலா, டீ மற்றும் காபி போன்ற காப்பின் உள்ள பானங்களை கொடுக்காதீர்கள். இது அவர்களை அதிகமாக சிறுநீர் கழிக்கச் செய்யலாம். மன அழுத்தம் மற்றும் மனநலக் குறைபாடே இரவு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதற்கு முக்கிய காரணமாக உள்ளது. ஆகவே உங்கள் குழந்தையை இரவு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதற்கு தண்டிக்காதீர்கள். அது அவர்களின் தவறு அல்ல. அவ்வாறு தண்டிப்பது மேலும் இரவு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதை மோசமாக்கலாம். அவர்களுக்கு அறிவுரை கூறுங்கள். குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் மற்றும் பராமரிப்பாளர்களிடமிருந்து மன அழுத்தத்தை தணிக்க ஏராளமான ஆதரவு குழந்தைக்கு தேவை. மன அழுத்தத்தை குறைக்க ஆரக் கீரை ஒரு நல்ல மூலிகை. ஆரக் கீரை மன அழுத்தம், காக்கா வலிப்பு, மனநோய், இரவு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதற்கு நல்ல மருந்து என்று பல ஆய்வுகள் கூறுகிறது. ஆரக் கீரை கீரை வியாபாரிகளிடம் கிடைக்கும். உணவாக அல்லது பொடியாக காலை இரவு தொடர்ந்து கொடுக்கவும்.
அஸ்வ கந்தா என்ற அமுக்கரா கிழங்கு மனநிலையை சமநிலையாக்க ஒரு நல்ல மருந்து. அமுக்கரா கிழங்கை தனியாக கொடுக்க நல்ல பலன் கொடுக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடும் இரவு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதற்கு ஒரு காரணமாக உள்ளது. ஆகவே சத்தான உணவுகள், வைட்டமின், ஒமேகா திரி, புரதச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை கொடுங்கள். சத்தான உணவு படுக்கையில் சிறுநீர் கழிப்பதை கட்டுப்படுத்த அல்லது குறைக்க உதவும். இந்த பதிவு உபயோகமானதாக இருக்கும் என நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்கள். வணக்கம்.